சியாப் போட்டியில் காணாமல் போன பதக்கங்கள் 54 ஆண்டுகளுக்கு பிறகு கிடைத்ததில் சாவித்திரி நெகிழ்ச்சி. Melaka Dataran பல்லாவானில் பட்டப்பகலில் பொது இடத்தில் பள்ளி மாணவர்களின் காதல் சேட்டை வைரலாகும் காணொளி. சற்றும் யோசிக்காமல் இந்திய ஓகேயோ இளைஞனுக்கு உதவிய இஸ்வானின் மனிதநேய செயல் வைரல். ஆசியான் மாநாட்டில் இருந்து பிரபோவோ சீக்கிரம் புறப்பட்டதற்கு ஆர்டிஎம் தவறு காரணமா? இந்தோனேசிய தூதர் மறுப்பு. 47வது ஆசியான் உச்சநிலை மாநாட்டுக்கான தனது மலேசிய பயணத்தை இந்தோனேசிய அதிபர் பிரபோவோ சுபியாந்தோ பாதியிலேயே முடித்துக்கொண்டு புறப்பட்டதற்கு ஆர்டிஎம் அவரின் பெயரை தவறாக குறிப்பிட்டது காரணமல்ல. மலேசியாவுக்கான இந்தோனேசிய தூதர் ஹெர்மோனோ அதனை தெளிவுபடுத்தியுள்ளார். முன்பதாக மாநாட்டின் நேரலை வர்ணனையின் போது ஆர்டிஎம்மில் பிரபோவோவை குறிப்பிடும்போது முன்னாள் அதிபர் ஜோகோ விடோடோ என தவறுதலாக அவரை அறிமுகப்படுத்தினர். இதனால் கோபித்துக் கொண்டு பிரபோவோ பாதியிலேயே போய்விட்டதாக வதந்திகள் வெளியாகியுள்ளன. அதில் கொஞ்சமும் உண்மையில்லை. மாறாக உள்நாட்டில் இறுக்கமான நிகழ்ச்சி நிரல்கள் இருப்பதன் காரணமாகவே பிரபோவோ நேற்று ஜகார்த்தா திரும்பியதாக ஹெர்மானோ கூறினார். 3 நாள் உச்சிநிலை மாநாடு முழுவதும் இங்கு தங்கி பங்கேற்க பிரபோவோ தொடக்கத்தில் திட்டமிட்டிருந்தாலும் நேற்று பிற்பகலிலேயே தனது பயணத்தை சுருக்கிக் கொள்ள அவர் முடிவு செய்தார். பிரபோவோவுக்கு பதிலாக அவரின் அமைச்சர்கள் எஞ்சிய கூட்டங்களில் பங்கேற்று வருகின்றனர்.
ஒரு நாளைக்கு நம்ம இருதயம் எத்தனை வாட்டி துடிக்குது தெரியுங்களா? கிட்டத்தட்ட 1,00,000 வாட்டி. நம்ம தூங்குற நேரத்துல இருதயம் மெதுவா துடிக்கும். நம்ம இருதயம் ஒரு என்ஜின் மாதிரி நான் ஸ்டாப்பா உடம்பு முழுதும் ஆக்சிஜன் பம்ப் பண்ணிட்டு கார்பன் டை ஆக்சைடை வெளியாக்கிட்டுறோம். ரத்த ஓட்டம் இருதயத்துக்கு சீரா இல்லைன்னா பல பிரச்சனைகள் வர ஆரம்பிக்கும். உயர் ரத்த கொதிப்பு, இருதய சம்பந்தப்பட்ட நோய்கள் மற்றும் பல. டெஸ்லி டென்ஷனோட மகிமை ரத்த ஓட்டத்தை சீராக்கிடும், இருதயத்தின் சுமையை குறைக்கும். டெஸ்லி உங்கள் ஆரோக்கியத்தின் நண்பன்.
கண்முன்னே கஷ்டத்தில் இருப்பவருக்கு உதவுவதே என் பாணி என்கிறார் சமீபத்தில் டிக்டாக்கில் வைரலான முகமது இஸ்வான் அரிஃப் அகுஸ் ஷரீப் என்பவர். செரம்பானில் இருந்து வந்து தலைநகரில் கொள்ளையிடப்பட்டதாக கூறிய ஓர் இந்திய இளைஞனின் பசியை போக்கி அவனை டிபிஎஸ் பேருந்து நிலையத்திற்கு இஸ்வான் பாதுகாப்பாக அனுப்பி வைத்த வீடியோ இணையத்தில் பரவலாக பகிரப்பட்டு வருகிறது. அந்த இளைஞன் தான் ஒரு OKU நபர் என்றும் தன்னிடத்தில் OKU அட்டையும் இருப்பதாகவும் அந்த காணொலியில் கூறியிருப்பதையும் காண முடிகிறது. அதிலும் நன்றி தெரிவிக்க அவ்விளைஞன் இசுவானின் காலில் விழுந்த காட்சி பலரின் இதயத்தையும் தொட்டது. ஆனால் வழக்கம் போல சிலர் எதிர்மறையான கருத்துக்களையும் பதிவிட்டனர். அதற்கு புதிய வீடியோ வாயிலாக பதிலளித்த இஸ்வான், காசோ பணமோ சாப்பிட உணவோ என அவன் எதனையும் கேட்கவில்லை, வெறும் டிபிஎஸ் வரை அனுப்பி வையுங்கள் என்று மட்டுமே கேட்டான் என்றார். அவன் உண்மையாகவே கஷ்டத்தில் இருந்தான்.
நான் வற்புறுத்தியே அவனை சாப்பிட வைத்தேன் என நெகிழ்ச்சியுடன் கூறிய இஸ்வான், ஒருவேளை அவன் பொய் சொன்னாலும் அது அவனுக்கும் கடவுளுக்கும் இடையிலானது, எனக்கு இழப்பொன்றும் இல்லை என கூறினார்.
Benda tu bagi saya, saya nampak dia dalam kesusahan. So saya rasa saya patut tolong sebab apa yang buatkan saya nak tolong dia sebab dia tak minta duit. Dia tak minta duit langsung. Dia minta Milo ais yang kita bagi coklat ais tu kita bungkus. Dia sedut tu tak sampai seminit. Kat situ saya dah nampak dah. Tapi saya offer dia, dah makan belum? Dia kata tak apalah bang, tak apalah bang. Dia tak nak makan. Saya yang paksa dia makan. So bila saya dah serve makanan tu kat dia, bagi nasi tu kat dia, nampak tak cara dia makan, dia memang tengah-tengah lapar. Duit pun tak minta. Saya tanya dia, habis macam mana ni? Dia kata dekat saya, bang, saya minta satu je bang, saya boleh sujud dekat abang, abang tolong hantar saya ke TBS je. Itu je permintaan dia. Dia kata dia nak sujud kat saya pun boleh, dia kata. Dia tak minta duit ya. Dia tak minta duit. Sampai hujung sekali pun dia tak minta saya duit.
அன்பும் மனிதநேயமும் இன்னும் உயிருடன் இருப்பதை நினைவூட்டும் இந்த கதை பலரின் மனதை வருடியுள்ளது. Melaka Dataran பலாவானில் பள்ளி சீருடையில் இருக்கும் இரு மாணவர்கள் காதல் சேட்டையில் ஈடுபட்டிருக்கும் காணொளி தற்போது வைரலாகி உள்ளது. அந்த 15 வினாடி காணொளியில் மாணவன் ஒருவன் மாணவியின் மடியில் மல்லாக்க படுத்துக் கொண்டிருந்தபடி பேசிக் கொண்டிருக்கிறார்கள். இக்காணொளி பொதுமக்கள் ஒருவரால் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அவர்கள் இருவரின் செயல் பல விமர்சனங்களை பெற்றுள்ள நிலையில் அதிகார தரப்பு நடவடிக்கை எடுக்க வலியுறுத்தி வருகின்றனர். தற்போது சி போட்டி எனப்படும் சியாப் போட்டி 1971ஆம் ஆண்டு கோலாலம்பூரில் நடைபெற்ற போது ஓட்டப்பந்தயம் மற்றும் பென்டாத்லோன் பிரிவில் வென்ற தங்கப்பதக்கம் மற்றும் 100 மீட்டர் தடை ஓட்டத்தில் வென்ற வெள்ளி பதக்கமும் காணாமல் போன 54 ஆண்டுகளுக்கு பின் மீண்டும் அசல் பதக்கங்களுக்கு பதிலாக மாற்று பதக்கங்கள் கிடைத்தது குறித்து மலேசிய முன்னாள் ஓட்டப்பந்தய வீராங்கனையான பி சாவித்திரி நெகிழ்ச்சியும் மகிழ்ச்சியும் அடைந்தார். அந்த வெற்றி பதக்கங்களை கண்காட்சியில் வைப்பதற்காக அதிகாரிகள் இரவலாக பெற்று சென்றனர். அதன் பிறகு அந்த பதக்கங்கள் திரும்ப கிடைக்காமல் சாவித்திரி பெரும் வேதனையில் இருந்தார். அவரது இந்த வேதனையை அண்மையில் த ஸ்டார் தினசரி செய்தியாக வெளியிட்டதை தொடர்ந்து மலேசிய அமேச்சர் ஓட்டப்பந்தய சங்கத்தின் தலைமை செயலாளர் நோர் ஹயாத்தி கரீம் காணாமல் போன அந்த பதக்கங்கள் குறித்து சாவித்திரியை நேரடியாக சந்தித்து விளக்கம் பெற்றதோடு அச்சம்பவத்திற்காக வருத்தம் தெரிவித்த நோர் ஹயாத்தி காணாமல் போன பதக்கங்களுக்கு பதில் அதே மாதிரியான 2 பதக்கங்கள் வழங்கப்படும் என சாவித்திரியிடம் உறுதியளித்து இருந்தார். ஞாயிற்றுக்கிழமையன்று மலேசிய ஒலிம்பிக் மன்றத்தின் தலைவர் தான்ஸ்ரீ நொர்சா ஜக்காரியா 84 வயதுடைய சாவித்திரியிடம் 2 பதக்கங்களை வழங்கினார். தங்கம் மற்றும் வெள்ளி பதக்கங்களை பெறுவது எனக்கு மிகவும் உணர்ச்சிகரமான தருணம். அவை நான் ஒருபோதும் பார்க்காத அசல் பதக்கங்களின் பிரதிகள்தான் என்று சாவித்திரி கூறினார். நோர் ஹயாத்திக்கு தாம் நன்றி கூற கடமைப்பட்டுள்ளதோடு 54 நீண்ட ஆண்டுகளுக்கு பிறகு நான் மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கிறேன் என அவர் தெரிவித்தார். இந்த நிகழ்ச்சியில் மலேசிய அமெச்சர் ஓட்டப்பந்தய சங்கத்தின் தலைவர் கரீம் இப்ராஹிம், முன்னாள் தேசிய ஓட்டப்பந்த வீராங்கனை டத்தோ எம் ராஜமணி மற்றும் டேனி ஸ்ரீதரன் ஆகியோரும் கலந்து கொண்டனர். கடந்த வெள்ளிக்கிழமை ஓல்ட் கிளேங் ரோட்டில் பூங்கா கஞ்சா எனப்படும் கஞ்சா முட்டுகளை விநியோகித்து வந்த போதைப்பொருள் கும்பலை போலீசார் வளைத்து பிடித்தனர். இந்த அதிரடி சோதனையில் 47 மற்றும் 56 வயதுடைய ஒரு ஆண் பெண் ஆகியோர் கைது செய்யப்பட்டதை தொடர்ந்து அரை மில்லியன் ரிங்கெட் மதிப்பிலான 18.5 கிலோகிராம் எடையிலான கஞ்சாக்களும் பறிமுதல் செய்யப்பட்டன என்று கோலாலம்பூர் போலீஸ் தலைவர் டத்து ஃபாடில் மர்சூஸ் தெரிவித்தார். பழைய கிள்ளான் சாலையில் உள்ள கொண்டோமினியம் ஒன்றின் கார் நிறுத்தும் இடத்தில் நடைபெற்ற சோதனையில் சந்தேக நபர்கள் இருந்த புரோத்தோன் எக்ஸோரா வாகனத்தில் இந்த கஞ்சாக்கள் கண்டுபிடிக்கப்பட்டன. பறிமுதல் செய்யப்பட்ட போதைப் பொருளின் மதிப்பு சுமார் 5,53,500 ரிங்கெட் எனவும் இச்சம்பவம் தொடர்பான விசாரணை தொடர்ந்து நடைபெற்று வருகின்றதென்று போலீசார் தெரிவித்தனர்.